வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஐநா கூட்டத்தொடரிலே தங்களுக்கான நீதி பொறிமுறை விடயங்களை வலியுறுத்துமாறு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கையின் அதிகாரப்பூர்வ அந்நிய செலாவணி கையிருப்புகள் சுமார் 1.4 பில்லியன் டாலர்களினால் மேலதிகமாக காட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வாகனங்களினை செலுத்தும் போது அவதானத்துடன் செயற்படுமாறு சாரதிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி பொலிகண்டி பகுதியில் 220 கிலோகிராம் கஞ்சாவுடன் படகு ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழில் இரு குழுக்களுக்கு இடையில் இடம்பெற்ற மோதலில் நால்வர் படுகாயமடைந்துள்ளனர். பலாங்கொடை ரஜபக்க வித்தியாலயத்தின் கட்டடம் ஒன்றின் மீது மரம் முறிந்து விழுந்ததில் மாணவன் ஒருவன் உயிரிழந்துள்ளதுடன் 17 பேர் காயமடைந்துள்ளனர். போதைப் பொருள் கடத்தலுக்கு உதவிய குற்றச்சாட்டில் கடற்படை புலனாய்வு அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். களுபோவில விகாரை வீதியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இங்கிலாந்தின் F-35 போர் விமானம் திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்கியுள்ளது. இஸ்ரேல் வீசிய ஏவுகணையால் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள எண்ணெய் கிடங்கு பற்றி எரிந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தொடர்வென விரிவான செய்திகள். ஐநா கூட்டத்தொடரிலே தங்களுக்கான நீதி பொறிமுறை விடயங்களை வலியுறுத்துமாறு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நடைபெறவுள்ள ஐநா கூட்டத்தொடரிலே தங்களுக்கான நீதி பொறிமுறை விடயங்களை வலியுறுத்துமாறு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிளிநொச்சியில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் ஊடக சந்திப்பு இன்று நடைபெற்ற போதே இந்த சங்கத்தின் தலைவி யோகராசா கலாரஞ்சினி இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், காணாமலாக்கப்பட்ட எமது பிள்ளைகளுக்கு இன்று வரை நீதி கிடைக்கவில்லை. இந்த அரசும் அதற்கான நீதியை பெற்றுத் தருவதற்கு இதுவரை ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை. அம்பாறை தம்புலுவில் மத்திய சந்தை பகுதியில் இயங்கி வருகின்ற அம்பாறை மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்டோர்களின் அலுவலகத்தை உடனடியாக அகற்றுமாறு அதன் தலைவிக்கு மக்களின் வாக்குகளை பெற்று தவிசாளராகிய சசிகுமார் என்பவரால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளைய நாள் காலை அம்பாறையில் போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இலங்கைக்கு விஜயம் செய்யும் ஐநா பிரதிநிதியிடம் காணாமலாக்கப்பட்ட உறவினர்களை சந்திப்பதோடு செம்மணி புதைக்குழி மற்றும் கொக்கு தொடுவாய் மன்னார் போன்ற புதைக்குழிகளையும் பார்வையிட வேண்டும் என்ற அழுத்தத்தை அரசாங்கம் கொடுக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் அதிகாரப்பூர்வ அந்நிய செலாவணி கையிருப்புகள் சுமார் 1.4 பில்லியன் டாலர்களினால் மேலதிகமாக காட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையின் அதிகாரப்பூர்வ வெளிநாட்டு அந்நிய செலாவணி கையிருப்புகள் சுமார் 1.4 பில்லியன் டாலர்களினால் மேலதிகமாக காட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தகவல்களின் உண்மை தன்மையை சரிபார்க்கும் உள்நாட்டு இணையதளம் ஒன்று வெளியிட்டுள்ள புதிய அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் வெளிநாட்டு இருப்புகள் குறித்து சந்தேகங்கள் எனும் தலைப்பிலான இந்த அறிக்கையில் சீனாவின் பீப்பிள்ஸ் வங்கியுடன் உள்ள சுமார் 1.4 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான நாணய பரிமாற்ற ஒப்பந்தம் சர்வதேச நாணய நிதியம் வகைப்படுத்தும் விதிகளுக்கு ஏற்ப பரிசோதிக்கத்தக்க நிகர நிதி அல்ல என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. IMF விதிகளின்படி நிபந்தனையின்றி உடனடியாக பயன்படுத்தக்கூடிய சொத்துக்களே நிகர நிதியாக ஏற்கப்படும். ஆனால் இந்த சீன பரிமாற்றத்தில் பல கட்டுப்பாடுகள் உள்ளதால் அதனை பயன்பாட்டு நிதியாக கொள்ள முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. 2025 மே மாதத்தில் 6.3 பில்லியன் டாலர் இருப்பு உள்ளதாக மத்திய வங்கி அறிவித்தது. ஆனால் சர்வதேச நாணய நிதியத்தின் IMF தரநிலைக்கு ஏற்ப சீன பரிமாற்றத்தை நீக்கினால் உண்மையான பயன்படுத்தக்கூடிய இருப்பு 4.9 பில்லியன் டாலர்களாக குறைகிறது. 2022 ஏப்ரல் முதல் அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் வெளிநாட்டு நிதி இருப்புகளை தெரிவிக்கும் போது இந்த சீன பரிமாற்றத்தையும் சேர்த்து கொண்டு பொருளாதார மீட்பு நிலை சாதகமாக உள்ளது என தவறான பார்வையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் வரையறைக்கு இணையாகவே பயன்படுத்தக்கூடிய நிதி அளவை கணக்கிட வேண்டும் என நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இது போன்ற தவறான நிதி ஆவணங்கள் வெளிநாட்டு கடனளிப்பவர்கள் மற்றும் முதலீட்டாளர்களிடம் நம்பிக்கையை குறைக்கும் என்றும் நிதி மேலாண்மையில் வெளிப்படைத்தன்மை பாதிக்கப்படும் என்றும் நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சர்வதேசத்தின் நம்பிக்கையை கட்டியெழுப்பும் முனைப்புகளில் ஈடுபட்டுள்ள இலங்கைக்கு அந்த அறிக்கை பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியம் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
வாகனங்களை செலுத்தும் போது அவதானத்துடன் செயற்படுமாறு சாரதிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
வாகனங்களை செலுத்தும் போது அவதானத்துடன் செயற்படுமாறு சாரதிகளுக்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். மழையுடனான வானிலை தொடரும் நிலையில் இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடக பேச்சாளர் FU வூட்லர் மேலும் தெரிவிக்கையில், சாரதிகள் வேக கட்டுப்பாட்டுக்கமைய வாகனத்தை செலுத்த வேண்டும். மண் சரிவு, பனிமூட்டம், பலத்த மழை, காற்று மற்றும் வழுக்கும் வீதிகள் தொடர்பில் மிகவும் அவதானத்துடன் செயற்பட வேண்டும். அத்துடன் இரவு நேரங்களில் ஒளி விளக்குகளை மங்கச் செய்யாமல் வாகனத்தை செலுத்துமாறு சாரதிகளிடம் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி பொலிகண்டி பகுதியில் 220 கிலோகிராம் கஞ்சாவுடன் படகு ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி பொலிகண்டி பகுதியில் 220 கிலோகிராம் கஞ்சாவுடன் படகு ஒன்றும் வெளியிணைப்பு இயந்திரமும் கைப்பற்றப்பட்டுள்ளது.
இராணுவ புலனாய்வு துறை மற்றும் சிறப்பு அதிரடி படையினர் இணைந்து இன்று அதிகாலை மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போதே கஞ்சாவுடன் குறித்த பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு துறைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கடல் மார்க்கமாக கொண்டு வந்த கஞ்சா 220 கிலோகிராமை இறக்கி கொண்டிருந்த போது இராணுவ புலனாய்வு துறையும் சிறப்பு அதிரடி படையினரும் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். எனினும் 220 கிலோகிராம் கஞ்சாவும் படகும் அதன் வெளியிணைப்பு இயந்திரமும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட 220 கிலோகிராம் கஞ்சாவையும் படகு மற்றும் வெளியிணைப்பு இயந்திரம் என்பவற்றை பருத்தித்துறை ஸ்ரீலங்கா காவல்துறையினரிடம் ஒப்படைக்க சிறப்பு அதிரடிப்படையினர் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழில் இரு குழுக்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் நால்வர் படுகாயமடைந்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு குடத்தனை மேற்கு பகுதியில் இரு குழுக்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் நால்வர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த மோதல் நேற்றைய நாள் இடம்பெற்றுள்ளது. இரண்டு குழுக்களுக்கிடையில் வாய் தகராறு ஏற்பட்டுள்ள நிலையில் அது மோதலாக மாறி வாள்வெட்டு நடைபெற்றுள்ளது. அதில் படுகாயமடைந்த நால்வர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
பலாங்கொடை ரஜவக்க வித்தியாலயத்தின் கட்டடம் ஒன்றின் மீது மரம் முறிந்து விழுந்ததில் மாணவன் ஒருவன் உயிரிழந்துள்ளதுடன் 17 பேர் காயமடைந்துள்ளனர்.
பாடசாலை அதிபர்களுக்கு பிரதி கல்வி அமைச்சர் மதுர செனவிரத்ன அறிவுறுத்தல் ஒன்றை வழங்கியுள்ளார். இதன்படி பாடசாலை வளாகத்திற்குள் பாதுகாப்பு அச்சுறுத்தலான மரங்கள் இருந்தால் அந்தந்த பிரதேச செயலாளர்கள் அல்லது மரக்கூட்டு தாபனத்துக்கு உடன் அறிவிக்குமாறு பிரதி கல்வி அமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார். பாலாங்கொடை ரஜவக வித்தியாலயத்தின் கட்டடம் ஒன்றின் மீது மரம் முறிந்து விழுந்த சம்பவம் குறித்து நேரில் ஆராய்வதற்கு குறித்த பாடசாலைக்கு சென்ற போதே பிரதி அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஆபத்தான மரங்கள் குறித்து பாடசாலை அதிபர்கள் மற்றும் கல்வி அதிகாரிகள் விரைவான மற்றும் பொறுப்பான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். அதற்கமைய இந்த சம்பவம் குறித்து முதற்கட்ட விசாரணை நடத்தப்பட்டு ஒரு வாரத்திற்குள் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும் எனவும் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு பிரதி கல்வி அமைச்சர் மதுர செனவிரத்ன பணிப்புரை விடுத்துள்ளார். பாலங்கொடை ரஜவக வித்தியாலயத்தின் கட்டடம் ஒன்றின் மீது மரம் ஒன்று முறிந்து விழுந்த சம்பவத்தில் 17 அகவையுடைய மாணவன் ஒருவன் உயிரிழந்துள்ளான். மேலும் 17 பேர் காயமடைந்தமை குறிப்பிடத்தக்கது.
போதைப்பொருள் கடத்தலுக்கு உதவிய குற்றச்சாட்டில் கடற்படை புலனாய்வு அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா கடற்படை புலனாய்வு அதிகாரியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் கடத்தலுக்கு உதவிய குற்றச்சாட்டில் குறித்த அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் திருகோணமலையில் உள்ள ஸ்ரீலங்கா கடற்படை கப்பல் துறையில் பணியாற்றும் லெப்டினன்ட் கொமாண்டர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த வருடம் ஜூன் 26ஆம் நாளன்று ஸ்ரீலங்கா கடற்படை 48 கிலோகிராமும் 880 கிராம் ஹெரோயின் மற்றும் 142 கிலோகிராம் 184 கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் ஒரு கப்பலில் இருந்து 6 உள்ளூர் கடற்றொழிலாளர்களை கைது செய்திருந்தனர். இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் கடற்படை புலனாய்வு அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நூகொடை பகுதியைச் சேர்ந்த 41 அகவையுடையவர் என தெரிய வந்துள்ளது.
களுபோவில விகாரை வீதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
கொஹவல ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவிற்குட்பட்ட களுபோவில விகாரை வீதியில் இன்று காலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. உந்துருளியில் வந்த இருவர் வீட்டின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சந்தேக நபர்கள் வீட்டின் வாயிலிலும் வீட்டையும் நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். இதன் போது யாருக்கும் உயிர் சேதமோ அல்லது காயமோ ஏற்படவில்லை என்று ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முதற்கட்ட விசாரணைகளின் அடிப்படையில் நிதி தகராறு காரணமாக இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என்று ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். மேலும் கல்கிசை பிரதேச குற்றப்புலனாய்வு பணியகம் மற்றும் கொஹவல ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். இங்கிலாந்தின் F-35 போர் விமானம் திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்கியுள்ளது.
இங்கிலாந்தின் F-35 போர் விமானம் திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்கியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவமானது நேற்றைய நாள் இரவு இடம்பெற்றுள்ளது. இரவு சுமார் 9:30 மணிக்கு பாதுகாப்பாக தரையிறங்கியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விமானம் நடுவானில் பறந்தபோது எரிபொருள் பற்றாக்குறை ஏற்பட்டதால் அவசரமாக தரை இறக்க விமானி அனுமதி கேட்டுள்ளார். விமான நிலைய அதிகாரிகள் உடனடியாக அவசர நிலையை அறிவித்து விமான பாதுகாப்பாக தரையிறங்கும் வகையில் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். தற்போது அந்த போர் விமானம் விமான நிலையத்தில் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் மத்திய அரசிடமிருந்து எரிபொருள் நிரப்பு அனுமதி எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இன்றைய நாள் இந்தியாவின் உத்தரகாண்ட் மாநிலம் கௌரிகுந்த் அருகே இடம்பெற்ற உலங்கு வானூர்தி விபத்தில் 7 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேல் வீசிய ஏவுகணையால் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள எண்ணெய் கிடங்கு பற்றி எரிந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஈரான் இஸ்ரேல் தாக்குதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் இஸ்ரேல் வீசிய ஏவுகணையால் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள எண்ணெய் கிடங்கு பற்றி எரிந்து வருவதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் அணுசக்தி திட்டங்கள் மற்றும் இராணுவ தளபதிகளை குறிவைத்து இஸ்ரேல் நேற்று முன்னாள் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற வான்வழி தாக்குதலை நடத்தியது. இதில் 78 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 320 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் ஈரான் தரப்பு தெரிவித்துள்ளது. இதற்கு பதிலடியாக ஈரானும் இன்று காலை வரை ஈரான் ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் என்ற பெயரில் டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் மீது ஏவுகணைகளை ஏவியது. இதில் ஒருவர் கொல்லப்பட்டு 34 பேர் காயமடைந்துள்ளனர். ரிஷோன் லெசியோனில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இருவர் கொல்லப்பட்டு 19 பேர் காயமடைந்துள்ளனர். நேற்று இரவு முதல் இஸ்ரேல் ஈரான் நாடுகள் இடையேயான மோதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் போர் பதற்றம் சூழ்ந்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் வீசிய ஏவுகணையால் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள எண்ணெய் கிடங்கு பற்றி எரிந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈரானின் அணுசக்தி ஆயுத திட்டங்கள் பல ஆண்டுகளுக்கு தாமதப்படுத்தப்படும் வகையில் தாக்குதல் நடத்தி சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. கடந்த 2 நாட்களில் இஸ்ரேலின் தாக்குதலில் குறைந்தது 80 பேர் கொல்லப்பட்டதாகவும் 800 பேர் காயமடைந்துள்ளதாகவும் ஈரானிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கொல்லப்பட்டவர்களில் 20 குழந்தைகள் அடங்குவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.